சோஸ்ரம் ஃப்ரெண்ட்ஸ், எபேசியர் 5வது அதிகாரம் 11வது வசனம், கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு உடன்படாமல் அவைகளை கடிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்தகார கிரியைகள், இது எனக்கு தேவன் எதுல கற்றுக் கொடுத்தார்னா, நம்ம இருதயத்துல எந்த சிந்தனையோடு இருக்கிறோம், நமக்கு கனியே கொடுக்காத நிறைய சிந்தனைகள் நம்ம இருதயத்துல இருக்கு. அதுல முக்கியமாக பிறர் நமக்கு செய்த காரியங்கள். இதே காரியத்தை தான் கர்த்தர் எனக்கு நிறைய தடவை உணர்த்தினார். ஏன்னா நான் நிறைய காரியங்கள் அதுல இருந்து விடுதலை பெறணுங்கிறதுனால கர்த்தர் என்கிட்ட பேசினார். அதனாலதான் ஒரே காரியத்தை நிறைய தடவை சொல்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த கனி இல்லாத அந்தகார கிரியைகளை நம்ம என்ன செய்யணுமா, விட்டு விலகணும்னு கர்த்தர் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இந்த கடந்து வந்த காரியங்கள், அதாவது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்ம சமைச்ச ஒரு காரியத்தையே இன்னைக்கு சாப்பிட நம்ம தயங்குவோம் இல்லையா? நேத்து செஞ்சதை கூட இன்னைக்கு சாப்பிட்ருவோம். 4 நாள், 5 நாள், ஒரு வாரம், ஒரு மாசத்துக்கு முன்னாடி சமைச்சதெல்லாம் நம்மளுக்கு யாராவது சூடு பண்ணி கொடுத்தா நம்ம சாப்பிடுவோமா? என்ன இது? ஒண்ணு, இது மரியாதை இல்லை இல்லையா? நம்மளுக்கு யாராவது சர்வ் பண்ணும்போது பழையவற்றை கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளை மரியாதையோடு அவங்க நடத்தலை அப்படின்னு நம்ம நினைப்போம். இன்னொன்னு, இதை சாப்பிடவா நான் இங்க வந்தேன் அப்படின்ட்டு நமக்கே அது உடல் உபாதைகளும் ஏற்படுத்தும். அப்போ இப்படி சரீரமாகிய இந்த உடலுக்கு இந்த உலகத்துல நம்ம சமைச்சு சாப்பிடுற உணவே இப்படி பண்ணோம் அப்படின்னா, நம்ம ஆத்துமா ஜீவ நீரோடை உள்ள சகல நற்கிரியைகளும் உருவாகிற பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நீரோடையே நம்ம கலங்கப்படுத்தணும் அப்படின்னா, இதுல இருந்து எப்படி வருகிற விருட்சங்கள் கனிதரும் விருட்சங்களாக இருக்க முடியும்? 9வது வசனத்துல ஆவியின் கனியும் சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். நற்குணத்துலதான் எப்படி விளங்குமா? ஆவியின் கனி விளங்குமா? இந்த உரம் போடுறது மாதிரி நல்ல குணங்கள் அந்த விருட்சத்தை இன்னும் நல்லா வளர செய்யும். நம்ம என்னதான் ஜெபிச்சாலும் எவ்வளவு வேதம் வாசிச்சாலும் நமக்கு அடிப்படையான சில குணங்கள் இருக்கு. இந்த 5ல வளைஞ்சது 50ல வளையாது அப்படின்ட்டு நம்ம உலகத்துல ஒரு பழமொழி இருக்கிறது போல, என்ன ஜெபிச்சாலும் நமக்குள்ள பேசா ஒரு குணத்தை நம்ம வச்சுக்கிட்டே இருப்போம். டக்குன்னு கோவப்படுறதா, அதாவது இந்த சுபாவம் குணங்கிறது ரொம்ப கஷ்டம் போறதுக்கு. இந்த வெயிட் லாஸ் பண்றவங்களெல்லாம் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க, அதாவது இந்த தொப்பை குறையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த கை சின்னதாயிரும், கால் சின்னதாயிரும், அதாவது மித்த இடங்கள்ல இருக்கிற கொழுப்புகள் கூட குறைஞ்சிரும். தொப்பையில இருக்கிற அந்த கொழுப்பு குறையிறது ரொம்ப கஷ்டம். அதான் கடைசியா குறையும். இந்த முகம் எல்லாருக்கும் சப்பியா இருக்கணும்னு விருப்பம். ஆனா வெயிட் லாஸ் பண்ண உடனே முதல்ல குறையிறது முகமா தான் இருக்கும். ஆனா முகம் நல்ல சப்பியா இருக்கணும்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கும். அதே போலதான் இந்த ஆவியின் கனிகள் நம்ம கிட்ட வெளிப்பட ரொம்ப தடையா இருக்கிறது இந்த பழைய காரியங்கள், இந்த சுபாவ குணங்கள். இதை வந்து நம்ம ஆரம்பத்துல நோட்டீஸ் பண்ணியிருப்போம். நான் உங்களுக்கு உண்மையா இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணியிருப்போம், இது என்னை விட்டு போகணும்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா போக போக இந்த குணங்களுடைய தாக்கம் அதிகமா இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம ஜெபத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், வேதத்துல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம், அடுத்தடுத்த ஊழியங்கள்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இந்த அடிப்படை என்னை கரைப்படுத்துகிற இந்த சுபாவத்தை என்னை விட்டு நீக்கணுங்கிறதுல நம்ம கொஞ்சம் தொய்வு கொடுத்துருவோம். என்னைக்கோ ஒரு நாள் நம்மளை குறித்து பேசுகிற ஒரு காரியம், நம்மளை நோக்கி வருகிற ஒரு அம்பை நம்மளால தாங்கிக்க முடியாம விகரசா நம்ம என்ன செய்வோம், ரிப்ளை பண்ணுவோம். எலியாவை வந்து மொட்டைத்தலையா ஓடிப்போன்னு கரடிகளை அனுப்பி அந்த குழந்தைகளை பீறிட்டு போட வைக்கிறார். அவ்வளவு பெரிய தேவ மனுஷன் அப்படி பண்ணிருக்க வேண்டாம். ஆனா அந்த சுபாவம் எவ்வளவு ஜெபிக்கிறவராக இருந்தாலும், இத்தனை வல்லமையை கொண்டு வருகிறவராக இருந்தாலும், அவருடைய அந்த சுபாவ கோப குணத்தை அவரால அதை அடக்கிக்கவோ அதை நோக்கி கர்த்தர்கிட்ட கேட்கவோ அவருக்கு தோணவே இல்லை. பாத்தீங்களா? அதுதான் நம்மளுடைய இந்த அந்தகார கிரியைகள். இந்த அந்தகார கிரியைகள் கனி இல்லாதபடி நம்மளை என்ன செய்யும், ரொம்ப மோசம் போக்கிறோம். இந்த முள் எப்படி இந்த விதைகள் வளர விடாமல் நெருக்கி போடுதோ, அதே போல இந்த கனியற்ற அந்தகார கிரியைகள் நம்மளுக்கு ஒருத்தங்க மேல இருக்கிற பொறாமையா இருக்கலாம், ஒருத்தங்களை குறிச்சதான கசப்பா இருக்கலாம், ஒருத்தங்க பேசி முடிச்ச வார்த்தையா இருக்கலாம், நம்ம ஒரு இடத்துல பட்ட அவமானமா இருக்கலாம். இப்படிப்பட்ட கனியற்ற கிரியைகள் நம்மளை என்ன செய்யும், கனி கொடுக்க வைக்காது. நம்ம இருதயம் எப்போதுமே பரிசுத்தமானதாக இருக்கணும். நீங்க இயேசு கிறிஸ்துவ பாத்தீங்கன்னா, அவர் தினமும் அவர் வந்து நிறைய காரியங்கள் நிறைய பேருக்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அவரை நிறைய பேர் குற்றப்படுத்தினாங்க. இந்த முக்கியமா அந்த பரிசேயர் சதுசேயர்லாம் அவரை ரொம்ப, அதாவது அவர் எப்படியாவது கார்னர் பண்ணணும்னே நிறைய காரியங்களை பண்ணாங்க. ஆனா அவ்வளவு தூரம் பண்ணதுக்கு அப்புறமும் அடுத்த நாள் எப்படி அவர் ஃப்ரெஷ்ஷா எனர்ஜெட்டிக்கா போய் அவரால் போய் ஊழியம் செய்ய முடிஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒவ்வொரு நாளும் தன்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறவராக இருந்தார். அவர் வந்து தேவ சமூகத்துல போய் தன்னை சுத்திகரித்து அதை எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவர் இருதயம் வந்து ஆவிக்குரிய காரியத்துல மட்டுமே இருந்ததுனாலதான் அவரால் தொடர்ந்து ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை பண்ண முடிஞ்சது. அவர் ஊழியம் பண்ணும் போதெல்லாம், அன்னைக்கு அவன் அப்படி பேசினானே, இன்னைக்கு இவன் இப்படி பேசினானே, நம்ம எய்த்தாப்புல கேட்டுக்கிட்டு இருக்கவன் எப்படி பேசுவானோ, அன்னைக்கு அந்த மக்கள் அப்படி நடந்துக்கிட்டாங்களே, இவங்க எப்படி நடந்துப்பாங்களோன்ட்டு அவர் அதை சுமந்து கொண்டு அந்த இருதயத்தை பரிசுத்தமான ஆவியானவர் அதை செயல்பட விடாதபடி மனுஷ கிரியைகள் அதுல செயல்பட அவர் அனுமதிக்கவே இல்லை. அவர் ஒவ்வொரு நாளும் தன்னை சுத்திகரித்து எப்படியாவது இந்த தாட்ல இருந்து வெளியே வந்து புதிய காரியங்களுக்கு நேராக நடந்து போனார். அதனாலதான் அவருடைய ஊழியெல்லாம் கனி மிகுந்த ஊழியமாக இருந்தது. ஏன் நம்ம வாழ்க்கையில கனி இல்லைன்னா, நம்மளுக்கே தெரியாம நம்ம நிறைய கசப்புகளை சுமந்து கொண்டே இருக்கிறதுனாலதான் ஆவியானவர் முழுமையாக நம்ம இருதயத்தை நிறைவாக்க முடியாம கனி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில நம்ம காணப்படுகிறோம். அப்ப கர்த்தர் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது இதுதான். கனியற்ற அந்தகார கிளைகளுக்கு உடன்படாமல் நற்குணங்கள், அதாவது ஆவின் கனியோ சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். உண்மையா இருப்போம், நீதியா நடப்போம், நற்குணத்தை வெளிப்படுத்துவோம். அப்படி பண்ணும்போது நமக்குள்ள விதைக்கப்பட்ட ஒவ்வொரு திருவசனமும் அது 100 மடங்கு பலன் தருகிற விருட்சமாக விளைந்து நமக்கும் பிறருக்கும் பலன் கொடுக்கும். நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அதுதான். நாம பழசை முழுமையாக, அதாவது நம்ம சிந்தனையில கூட இல்லாதபடி அதை மறக்கலை அப்படின்னா ஆவியானவர் நிறைவோட ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஊழியத்தை நம்மளால பண்ணவே முடியாது. அப்படி பண்ணலைன்னா நம்ம 100% கனி கொடுக்கறதும் ரொம்ப கடினமா இருக்கும். அப்போ இந்த வார்த்தையின்படி நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். எல்லாவற்றையும் புறம்பாக தள்ளி முன்னேறி செல்வோம். கர்த்தரின் வழித்தடத்துல நடந்து நாமும் அவரை போல ஒரு கனியுள்ள வாழ்க்கையை வாழ்வோம். God bless you.